omsairam. உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அது நன்றாக நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாக நடக்கும் என்ற கீதை உபாச்சாரத்தை நீ அறிவாயல்லவா? கிருஷ்ணர் கூறிய உபதேசம் அதைப் போலவே நீ நிற்கும் வாழ்க்கை என்னும் சுத்தகளத்தில் உனக்கான உபதேசத்தை அறிவுரைப்பேன். என் உயிரான குழந்தை நீ. என்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே. புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் மரம் என்பது ஒன்றே. அதற்கு பல்வேறு முகங்கள், அதற்கு இல்லை ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும். உனக்கு கிடைக்கும் விஷயமானது எல்லாம் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். உனக்கான நிம்மதி நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் காப்பேன். நீ வைரக்கல். உன்னை வடிவங்கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் இந்த துவாரமாய் தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே, நீதான் என் பிள்ளையே. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். சாய்பாபா வணங்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் ஓம் சாய்ராம்னு பதிவிடுங்க. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க.